என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
அலகு ஒன்று, விரும்பி விளையாடலாம். செயல்பாடு எட்டு, கால் இங்கே, தடம் எங்கே?
இப்ப நீங்க பார்க்க போறது கால் இங்கே தடம் எங்கே விளையாட்டு. பாருங்க.
தீபேஷ், இதுல சரியா நடந்து காட்டு. தீபேஷ் இங்க வாங்க. அடுத்து நீங்க போங்க. யோகிதா, இங்க சில தாள்களை நான் மாத்தி வச்சிருக்கேன். கவனமா நட பாப்போம்.
இது போன்ற விளையாட்டுகளை உருவ ஒற்றுமை வேற்றுமைகளை சரியா இனங்காண்றதுக்காக நாம பயன்படுத்துறோம். குழந்தைங்க இந்த விளையாட்டுகளை விளையாடும் போது உருவ ஒற்றுமைகளையும் வேற்றுமைகளையும் சரியா இனங்காண்பாங்க. கா எழுத்துக்கும் தா எழுத்துக்கும் பல உருவ ஒற்றுமை உண்டு, அப்படித்தானே? ஆனா அதே நேரம் அதுல இருக்கிற சிறிய வேறுபாட்டையும் சரியா கண்டறியணும். அப்படி கண்டறிஞ்சா மட்டும்தான் குழந்தைங்க எழுத்த சரியா அடையாளம் கண்டு படிப்பாங்க. இது போன்ற பயிற்சிகள் எழுத்துக்களை சரியா அடையாளம் கண்டு படிக்கிறதுக்கு வழிவகுக்கும். இப்போ காணொளி ஒன்று பார்த்தீங்க இல்லையா? அந்த காணொளியில குழந்தைங்க எவ்வளோ உற்சாகமா கலந்துக்கிட்டாங்க. இந்த காணொளியில ஆசிரியர் கையேட்டில் இருக்கிற பின்னிணைப்பிலிருந்து நகல் எடுத்து இந்த ஆசிரியர் பயன்படுத்தியிருக்கிறாரு. நீங்க அப்படி நகல் எடுத்தும் பயன்படுத்தலாம் அல்லது வரைந்தும் பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம கூடுதலா பரிந்துரைக்கும் செயல்பாடு ஒன்றும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல கால் தடங்களுக்கு பதிலா கைத்தடங்களை வைத்து விளையாடுவது மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. தாள்கள்ல கைகளோட தடங்களை மாற்றி மாற்றி வரைஞ்சி ஒன்றின் கீழ் ஒன்றா சுவரில் ஒட்டி நீங்க குழந்தைகளோட கைகளை அதுல பொருத்த செய்தும் நீங்க விளையாட செய்யலாம்.